The great KFC festival. புதிய கோல்ட் பர்கர் மீல் ஃபிளாட் 299 இல். சொக்க தங்கம் செய்கூலி இல்ல.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா சென்னை சில்க்ஸ்.
எந்த பயிருக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக பாய்ச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தவறு. காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் ரொம்ப முக்கியம். பொதுவாக விவசாயத்தில் நிறையா டேர்ம்ஸ் சொல்கிறாங்க. Organic farming, natural farming, do nothing farming, நிறைய டேர்ம்ஸ் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இயற்கை முறையில் தற்சார்பு விவசாயம். நம்ம மண் ஆக்சுவலாக செம்மண்ணுங்க. ஆனால் இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. கரிமம், கார்பன்னா ஒன்றும் இல்லை, கரிமம். எது இழுத்தாலும் கார்பன் தான். அது மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கரிங் ரூட்ஸ் மட்டும்தான் மரத்தடி இருக்கும். இந்த சத்துக்களும் நீரும் எடுக்கிற வேர்களை பார்த்தீங்கன்னா 12 அடி தள்ளி தான் இருக்கும். அதனால அங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம். ஓலை உழுகிற ஓலை, அப்புறம் தேங்காய் உரியா மட்டையை போட்டுருங்க. அப்புறம் நம்ம கால்நடையோட தொழு உரத்தையும் கொண்டு வந்து போட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா இது எது வெளியும் காசு கொடுத்து எதுவும் வெளியே வாங்குறதில்ல, எல்லாம் நம்மளோட மட்டும்தான். இது வந்து ஈஸியான லேபர் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. எந்த ஒரு விவசாயம் இருந்தாலும் கார்பன் தான் எசென்ஷியலுங்க. கார்பன் இல்லாமல், அதாவது அங்ககச்சத்து, அது இல்லாமல் எந்த பேட்டர்னில் விவசாயம் பண்ணாலும் நீங்கள் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம் டெய்லியும் மரத்தை அதிலேயே குளிப்பாட்டினாலும் அது காய்க்காது. கார்பன் வேணும். அது கார்பன் தான் அந்த நுண்ணுயிருக்கான உணவு. எந்த ஒரு பொருள் சிதைஞ்சு இத்தாலும் அது கார்பன். பொதுவாக மாட்டை ஷெட்டில் அடைச்சி வச்சு வளர்த்திட்டு இருப்பாங்க. நம்ம மாடு பார்த்தீங்கன்னா கம்மியான அளவு தான், வெறும் 4 மாடு தான் இருக்குது. மேய்ச்சல் ஓடுனா என்ன பிரச்சனைனா மாடு ஃப்ரீயாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகாதுங்க, சூரிய ஒளி மேலே ஓடும். இந்த பால் கொஞ்சம் டேஸ்ட்டும் தரவும் நல்லா இருக்குங்க. ஒரு வேலைக்கு 5லேருந்து 6 லிட்டர் கறக்குங்க. பட் சந்தைப்படுத்தினா 120 ரூபாய்க்கு பாலை விற்கலாம். இப்போ எங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா 500 தென்னை மரம் இருக்குங்க. மோட்ரு 10 நிமிஷம் ஓடினாலும் 500 தென்னை மரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாய்ஸ்சர் வேணும். நம்ம உழவு ஓட்டி ஒரு 15-20 வருஷம் இருக்குங்க. ட்ரிப்பர் இருக்குங்காட்டி பாத்தி பிடிக்க தேவையில்லைங்க. அந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி விழுவுங்க. ரூட் சிஸ்டம் ஏன் டேமேஜ் ஆகுது? தொடர்ந்து ஈரப்பதம் வந்து அதில் மரத்தடியே தண்ணி விட்றாங்களா. நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே தள்ளி விட்றோம். விவசாயிகள் மரத்துக்கிட்டே விட்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டோம்னா தள்ளி கொண்டு வந்துட்டோம் எல்லாத்தையும். மரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஈரமே இருக்காதுங்க. எப்பவுமே இது காஞ்சி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பாருங்க, ஈரமே இருக்காது. ஈரம் எல்லாமே அங்கே இருக்கும். ஒரு 8-10 அடி தள்ளி அங்கே தான் இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்க, நம்ம வந்து செம்மண். ஆனால் பாருங்க, நம்ம மல்ச் போட்ட இடத்துல ஒரு கருமண். இது எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ விவசாயம் பணி வந்து ஈஸியாக இருக்கும். சிலர் சொல்லுவாங்க இயற்கை முறையில் விளைச்சா ப்ரொடக்ஷன் வராது, ஈல்டு வராது. நம்மளுக்கு பாருங்கள், தேங்காய் 535 கிராம் இல்லை 520 கிராம் குறைஞ்சபட்சம் வரும். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணோங்கிற அவசியம் இல்லை. பாரம்பரிய முறையை நம்ம அப்ளை பண்ணணும். இதெல்லாம் ஒரு செயின் ரியாக்ஷனுங்க. இது எதை பிடுங்கினாலும் அந்த செயின் கட் ஆயிரும் கண்டிப்பாக. எல்லாமே பில்லர்ஸ் மாதிரிங்க. ஒன்று விழுந்தாலும் எல்லாமே பில்டிங் கொலாப்ஸ் ஆயிடும். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும். அதான் இன்டகிரேட்டட் farming, தற்சார்பு விவசாயமுங்க.
வணக்கம், என் பேர் முத்துப்பிரகாஷுங்க. நான் பொள்ளாச்சி தாலுக் ஆவல்படி கிராமத்தை சேர்ந்தவன். நான் ஒரு தனியார் கம்பெனியில் HR டிவிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சரி, நம்மளுக்கு விவசாயம் தான் ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்ட், அதனால் அதுக்கே இப்போ வந்துட்டுனுங்க. இப்போது பொதுவாக விவசாயத்தில் நிறையா டேர்ம்ஸ் சொல்கிறாங்க. Organic farming, natural farming, do nothing farming, நிறைய டேர்ம் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோன்னா தற்சார்பு விவசாயம், இயற்கை முறையில் தற்சார்பு விவசாயம். ஒரு இயற்கை விவசாயத்தை பற்றி பேசணும்னா நிறைய பேர் அதில் சக்ஸஸ் ரேட்டுங்கிறது நிறைய பேர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது என்ன ரீசன் நான் பர்சனலாக ஃபீல் பண்ண, நானும் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் ஃபெயிலியர் ரேட்டில் தான் இருந்தேன். நான் எப்படி அதை மீட் அவுட் பண்ணி வந்தேன்னா, ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச தம்புல நான் ஷேர் பண்ணுறேன். பொதுவாக நம்ம நுண்ணுயிர்கள்லாம் கரைசல் விடுவோம், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மீன் அமிலம், சில கரைசல்லாம் விடுறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அட்மாஸ்பியரில் இருக்கிற சத்துக்களையும் மண்ணில் இருக்கிற சத்துக்களையும் NPK, ஒரு மரத்துக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்டு பொட்டாஷை வந்து சோர்ஸ் பண்ணி மொபைலைஸ் பண்ணி மரத்துக்கு கொடுப்பாங்க. ஓகே, அதுதான் அவங்களோட பணி. அவங்க எப்படி அது எதை அவங்களுக்கு ஃபீட் பண்ணணும், நம்ம அந்த நுண்ணுயிருக்கு ஃபீட் பண்ணணும். அதுக்கு தேவை கார்பன். கார்பன் இல்லைன்னா அவங்க ஒர்க் ஆக மாட்டாங்க. நம்ம வந்து டிராபிக்கல் கண்ட்ரியில் இருக்கோம், வெயில் ஜாஸ்தியான பாங்கான இடத்துல இருக்கோம். இதே மலை பிரதேசமாக இருந்தால் நம்ம போடுற கார்பன் எல்லாமே சேவ் ஆயிருக்கு. நம்ம அடிக்கிற வெயிலில் நம்ம கார்பனே பாதியான எவாப்ரேட் ஆயிடுது. அதை நம்ம என்ரிச் பண்ணிட்டு டாப்அப் பண்ணிகிட்டே இருக்கணும். கார்பன் எப்படி டாப்அப் பண்ணலாம்? மெயின் சோர்ஸ் மல்ச் போடலாம், கால்நடைகள் அதை ஃபார்ம் யார்ட் பண்ணி கால்நடைகளோட உரத்தை போடலாம். அதனால தான் மெயின் கார்பன். எதெல்லாம் இக்குதோ அதெல்லாம் கார்பனுங்க. நீங்கள் எதை வேணாலும் இக்கிற பொருள் கொண்டு வந்து உங்கள் தோட்டத்தில் போட்டுகிட்டே இருக்கலாம். அதான் கார்பன். கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. ஒரு 1.5 to 2% தான் நம்ம எங்கள் ஏரியாவில் இருக்குது. அது ரொம்ப சொற்பமான அளவு. கார்பன் எவ்வளோக்கு எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது அந்த அளவுக்கு தான் ப்ரொடக்ஷன், எஃபிஷியன்சி, டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே வருங்க. தற்சார்பு விவசாயத்தோட மகத்துவத்தை பற்றி நான் சொல்கிறேனுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது தற்சார்பு விவசாயம் செல்ஃப் சஃபிஷியன்ட் farming. யாரையும் நீங்கள் டிபெண்டாக இருக்க தேவையில்லை. இப்போ உரக்கடைக்காரர் யூரியா ஸ்டாக் இல்லையா, பொட்டாஸ் ஸ்டாக் இருக்கா, அது கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குதா, எதுவுமே தேவையில்லை. உங்கள்கிட்ட இருக்கிற மாடுகன்னு கால்நடை வச்சு நீங்களே சில கரைசல் செய்கிறீங்க. கரும்பு சக்கரை அது நீங்கள் முடிஞ்சவங்க தென்னை மரத்துல எடுக்கலாம். இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பொருளாதாரம் மேம்படும், நாட்டோட அந்நிய செலாவணி மேம்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்னு சொல்லுவாங்க, குட் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ். நீங்கள் தற்சார்பு விவசாயிகளை போக போக அந்த அந்த கேப் குட் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ் எல்லாமே மேம்பட்டு நல்ல முறையில் விளைச்சலும் கிடைக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. தற்சார்பு விவசாயத்தை பற்றி பேசணும், கார்பனை பற்றி பேசணும். இப்போ என்னென்னு காட்டுறோம் வாங்க. நம்ம மண் ஆக்சுவலாக செம்மண்ணுங்க. ஆனால் இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக கார்பன் என்ரிச்சன் ஆகி கருப்பாயிடுச்சுங்க. கரிமம், கார்பன்னா ஒன்றும் இல்லை, கரிமம். எது இழுத்தாலும் கார்பன் தான் அது. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தோட 12 அடி தள்ளி தான் இந்த ட்ரிப்பஸில் தண்ணி விழுகுது. குறைஞ்சபட்சம் 8லேருந்து 10 அடி வரும், இங்கே விழுகும். அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு 12 அடி தள்ளி விழுகும். இது நம்மாழ்வார் ஐயா, நம்ம ஞானப்பிரகாஷ் ஐயா சொன்ன முறைப்படி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கரிங் ரூட்ஸ் மட்டும்தான் மரத்தடி இருக்கும். இந்த சத்துக்களும் நீரும் எடுக்கிற வேர்களை பார்த்தீங்கன்னா 12 அடி தள்ளி தான் இருக்கும். அதனால அங்கே தண்ணியை பாய்ச்சிட்டு இருக்கோம். கார்பன் சோர்ஸ் பாட்டிங்க. இது வந்து வெளியே காசு கொடுத்து நானும் மாட்டுச்சாணி வாங்கலாம், கோழி எருவு வாங்கலாம், இல்லை என்ன வேணாலும் பண்ணலாம். இதை நான் எப்படி ரெடி பண்ணுறேன்னா, நம்மளோட மல்ச், ஓலை உழுகிற ஓலை, அப்புறம் தேங்காய் உரியா மட்டை, உரிய மட்டையை போட்டுருங்க. அப்புறம் நம்ம கால்நடையோட தொழு உரத்தையும் கொண்டு வந்து போட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இது எது வெளியும் காசு கொடுத்து எதுவும் வெளியே வாங்குறதில்ல, எல்லாம் நம்மளோட மட்டும்தான். நம்மளோட ஃபைன் தேங்காய் மட்டும்தான் அவுட் ப்ராடக்டாக போயிட்டுருக்கு. பாக்கி எல்லாத்தையும் நான் உள்ளே யூஸ் பண்ணிடுறேங்க. இப்போ இப்படி ஓலை மட்டையெல்லாம் போட்டால் பாம்பு வந்துடும், நடக்கிறதுக்கு பிரச்சனை அப்படிலாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வருஷமாக இப்படியே தான் போயிட்டுருக்கோம். பெரிய அச்சுறுத்தல் ஒன்றும் இல்லை. நம்ம இன்டென்ஷன் கரெக்டாக இருந்தால் நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கணும் என்னோட நம்பிக்கையில் நான் போயிட்டுருக்கேனுங்க. இப்போ சிலர் என்ன ஷட் பண்ணுவாங்க, ட்ராக்ல விட்டு ஷட் பண்ணுவாங்க. அதுக்கு மணிக்கு 1500 கொடுத்து ஷட் பண்ணி அதுக்கு ஒரு லேபர், அதை கொண்டு போய் அதுக்கு ஒரு லேபர், அதுக்கு நீங்கள் வெளியே காசு கொடுத்து வாங்கி போகிற அளவுக்கு அதுக்கு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதான் அப்படி இல்லை, மரத்துக்கடை விளையாடு அது அப்படியே போட்டுறீங்க. இது வந்து ஈஸியான லேபர் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. நம்ம இப்போ விவசாயத்தில் அதையும் யோசிக்கணும், நம்ம கொஞ்சம் காஸ்ட் கட்டிங் நம்ம பண்ணணுங்க. அப்புறம் இது எப்படி இக்குதுங்க? இது இக்கிறதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, நம்ம நுண்ணுயிர் பெருக்கம் பண்ணுறோம், கரைசல் பண்ணுறோம்ல, பஞ்சகாயம் ஜீவாமிர்தம்லாம் பண்ணுறோம் இல்லைங்க, அதில் இருக்க நுண்ணுயிர் இதில் பட்டா இது போல் சதைச்சிடும், நாலு சத்துக்களாக மாறிடும். நம்மளுக்கு தேவையான என்பிகே, அதாவது அட்மாஸ்பியர்லேருந்து மண்ணில் இருக்கிறதெல்லாம் கிரகிச்சு மரத்துக்கு கொடுத்துரும். நம்ம ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா போன டைமில் ரொம்ப ஒரு மோசமான பொள்ளாச்சி விவசாயம் தெரியும், ரொம்ப ஈல்டே கம்மியாக தான் போயிட்டு இருந்துங்க. அப்போவே நம்மளுக்கு ஒரு 100 காய் பக்கம் வந்துருச்சுங்க. அதாவது கெமிக்கல் இல்லாமல் 100 காய் வந்தது. எனக்கு ஒரு பெரிய இது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க 140, அதெல்லாம் நம்மளுக்கு முதல்ல வந்துட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுங்க. வெள்ளை தாக்குதல், அப்புறம் கேரளா வாடல் அதெல்லாம் வந்தனால தாக்கி. இப்போ கேரளா வாடல்னு வந்து வந்தங்காட்டி அதை பற்றி சொல்கிறேங்க. அது வந்து ஒரு வேருக்கான வேர் அழுகல் நோய் மாதிரி அது ஒரு நோய்ங்க. அதாவது வேர் ஃபுல்லாக ரூட் சிஸ்டம் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். அதனால் என்ன ஆகுன்னா மேலேருந்து எந்த சத்துக்களும் மரத்துக்கு போகாது, மரம் அப்படியே சிறுத்து போயிடும். அது அப்படி நாளடைவில் ஈல்டு குறைஞ்சி அப்படியே பட்டு போயிடும். அதான் கேரளா வில்ட். அதுக்கு என்ன மெயின் காரணம்னா ஈரப்பதம். ரூட் சிஸ்டம் ஏன் டேமேஜ் ஆகுது? தொடர்ந்து ஈரப்பதம். ஈரப்பதம் வந்து அதில் மரத்தடியே தண்ணி விட்றாங்களா. நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே தள்ளி விட்றோம். விவசாயிகள் மரத்துக்கிட்டே விட்றாங்க. இவ தண்ணி இருக்குது இல்லையோ ஓட்டிகிட்டே இருக்காங்க. மழை பெஞ்சாலும் தண்ணி ஊட்டுறாங்க, வெயில் அடித்தாலும் ஓட்டிகிட்டே இருக்காங்க. அதனால் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கங்காட்டி அதோட தீய நுண்ணுயிர்கள் நிறைய பெருக்கமாயிருது. அதனால் அது ஒரு மெயின் காரணம். அப்புறம் கோழி எருவெல்லாம் மக்க வைக்க சுட சுட கொண்டு வந்து வேரடியே கொட்டிடுறாங்க. அதனால நம்ம என்ன பண்ண, அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டேன்னா தள்ளி கொண்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். மரத்தோட ஒரு 8லேருந்து 10 அடி தள்ளி கொண்டு வந்துடுது. மரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஈரமே இருக்காதுங்க. எப்பவுமே இது காஞ்சி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பாருங்கள், ஈரமே இருக்காது. ஈரம் எல்லாமே அங்கே இருக்கும். ஒரு 8-10 அடி தள்ளி அங்கே தான் இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், நம்ம வந்து செம்மண். ஆனால் பாருங்கள், நம்ம மல்ச் போட்ட இடத்துல வர கருமண். இது எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ விவசாயம் பணி வந்து ஈஸியாக இருக்கும். எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இதை டெவலப் பண்ணுறது தான் கஷ்டம். அது ஒரே நாளில் கண்டிப்பாக கொண்டு வர முடியாது, நாளடைவில் தான் கொண்டு வர முடியுங்க. இதில் இப்படி மல்ச் போட்டிங்கன்னா வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிகிரி செல்சியஸ் உள்ள 4லேருந்து 5 டிகிரி கம்மியாக இருக்கும். கம்மியான சொற்ப தண்ணி இருந்தாலும் மாய்ஸ்சர் இருக்காது. டேரெக்டாக நம்ம எப்படிங்க கேப் போட்டுக்கிற வெயில் அடிச்சா அது மாதிரி தான் மல்ச் போகிறது மரத்துக்கு ஒரு ஷேட் ப்ரொவைட் ஆகும். நல்லா ஒரு மைக்ரோ சிஸ்டம், எக்கோ சிஸ்டம் உள்ள டெவலப் ஆகுமே. இந்த கோழிகளுக்கு தேவையான புழு பூச்சியும் அதில் வந்துடும், நுண்ணுயிர் பெருக்கும் அது ஆயிக்கும். மண்புழு எப்பவுமே வெயில் இருக்காதுங்க, ரொம்ப தண்ணியில் இருக்காது. பட் இது இப்படி ஷேடு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே அந்த மண்புழோட புழுக்கைகள் வந்து எல்லாமே வந்துருங்க. இது மேல் பரப்பில் எவ்வளோ வந்தால் அடிப்பரப்பில் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு குட் சைனுங்க. நம்ம கரெக்டான பாதையில் போயிட்டு இருக்கிறோன்ட்டு ஒரு ஒரு கெமிக்கல்ஸ் பண்ணாலும் இருக்கும், பட் இந்த அளவுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்காதுங்க அது. இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறதுங்க, அதாவது கம்மி ஆட்கள் உள்ள கிராப், அதாவது வெஜிடபிள்ஸு, பயிர் வகைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்க. பட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மையும் பண்ணும். அதுக்கு சில கரைசல்லாம் நாங்களும் முதல்ல பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு சில கரைசல்லாம் ரெடி பண்ணி அடிச்சுட்டு இருக்கணும். பட் தென்னை மரம் மாதிரி பெரிய பயிர்களுக்கு அந்த அளவுக்கு நோய் தாக்குதல் இருக்காது. இப்போ வந்துருச்சு, பட் ஆனால் இருக்காது அவ்வளோ. அதே கம்பெனி இது கொஞ்சம் ஈஸியாக யார் வேணாலும் ஓரளவுக்கு ஈஸியாக பண்ணிக்கலாம். தென்னை பொறுத்த வரைக்கும் பண்ணிக்கலாம். தென்னையில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இந்த ஏரியா எங்கள் ஏரியாவில் பண்ணுற பெரிய தவறுனா தண்ணி நிறையா யூஸ் பண்ணுறாங்க மரத்துக்கு. அதாவது இருக்கும்போது நிறைய யூஸ் பண்ணுறாங்க, இல்லாதப்ப அப்படியே காய் விட்டுறாங்க. அதுக்கு டேப்பில் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கு. முதல்ல தண்ணி நிறையா இருந்தங்காட்டி வயல் வயலாக பாய்ச்சிட்டாங்க. அப்புறம் சொட்டு நீர் பண்ணி பண்ணாங்க. இப்போ ட்ரிப்பர்ஸ் வந்தால் கொஞ்சம் ட்ரிப்பர்ஸோட பெனிஃபிட் என்னன்னு சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா 500 தென்னை மரம் இருக்குங்க. மோட்ரு 10 நிமிஷம் ஓடினாலும் 500 தென்னை மரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாய்ஸ்சர் வேணும். இப்போ தென்னை மரம் அப்படியே ஸ்ட்ரா போட்டு தண்ணி உறிஞ்சிறது கிடையாது. ஆக்சுவலாக என்ன பண்ணால் அது மாய்ஸ்சர் இருக்கிற மாய்ஸ்சர் மட்டும்தான் எடுக்கும். எதுவுமே எந்த மரமே தண்ணியை உறிஞ்சி எடுக்காது. மாய்ஸ்சர் இருந்தால் போதும். நமக்கு டெய்லி ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் ஓடினாலே வறட்சிக்குமே நம்ம இந்த மூடாக்கெல்லாம் போட்டங்காட்டி கொஞ்சம் தாக்கு. வெறும் 45 நிமிஷம் தான் ஓடிட்டு இருந்ததுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 500 தென்னை மரம், 300 ஜாதிக்கு, அப்போ கொக்கோ இருந்தது 1500 கொக்கோ, இத்தனையும் தாக்கு வெறும் 45 நிமிஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் அப்படி தான் ஓடிட்டு இருந்ததுங்க. ஆனால் ஓரளவுக்கு லைட்டாக ஈல்டு குறையும். பட் ஆனால் மரம் காஞ்சி போயிடும், ஈல்டு நில்லாயிருங்கிற பிரச்சனை இருக்காதுங்க. பொதுவாக தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னா இயந்திரங்களை வச்சோ ஆட்களை வச்சோ பெரிய பாத்தி போட்டு அதுக்குள்ளே எல்லாம் கோழி எருவு, குப்பமண், அதாவது தொழு உரங்கள்லாம் போட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டு அதை தான் பார்த்துருப்பேன். நம்மளது பார்த்தீங்கன்னா அது வருஷத்துக்கு 2 டைம் உழவு ஓட்டுவாங்க. பாத்தி எந்த பாத்தி உழவு ஓட்டி ஒரு 15-20 வருஷம் இருக்குங்க. பாத்தி பிடிக்க ட்ரிப்பர் இருக்குங்காட்டி பாத்தி பிடிக்க தேவையில்லைங்க. அந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி விடுவோங்க. ஒரு 3 அடிக்கு வேணால் ஈரமாகும், அடியில் ஈரம் போகும், பட் மேலே ஸ்ப்ரெட் ஆகுது. களையும் கட்டுப்படுத்தலாமுங்க. ஆள் செலவும் கிடையாதுங்க. ஜீவாமிர்த பஞ்சகாவியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் பம்ப் இருக்குது. இதில் டேரெக்டாக மோட்டர்லேயே சக்ஷன் வேணால் கொடுத்துடலாம். அது வந்து இதில் டேரெக்டாக அதில் வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிக்குங்க. டேப்போட நல்லா டிஸ்சார்ஜ் நல்லா இருக்கும், ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிக்கும். அதாவது ஒரு மரத்துக்கு ஜாஸ்தி கம்மி பிரச்சனை இருக்காது. ப்ரெஷர் வந்து ரெகுலேட் ஆகி எல்லா மரத்துக்கும் சரி விதத்தில் போய் சேர்ந்துக்குங்க. எந்த ஒரு விவசாயம் இருந்தாலும் கார்பன் தான் எசென்ஷியலுங்க. கார்பன் இல்லாமல், அதாவது அங்ககச்சத்து அது இல்லாமல் எந்த பேட்டர்னில் விவசாயம் பண்ணாலும் நீங்கள் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம் டெய்லியும் மரத்தை அதிலேயே குளிப்பாட்டினாலும் அது காய்க்காது. கார்பன் வேணும். அது கார்பன் தான் அந்த நுண்ணுயிருக்கான உணவு. கார்பன் நீங்கள் எப்படி, இப்போ எங்கிட்ட மாடு இருக்குது, அதனால் இப்படி பண்ணுறேன். இன்கேஸ் சிலருக்கு கொஞ்சம் மாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா என்ன பண்ணலாம்னா அவங்க நவதானியங்களை போட்டு ஓட்டலாம். இல்லை சில அதுக்குன்னு சில பயிர் வகைகள் இருக்குது, அதை போட்டு மல்ச் பண்ணலாம். எந்த ஒரு பொருள் சிதைஞ்சு இத்தாலும் அது கார்பன். இதுதான் நான் மாட்டுக்கொட்டைங்க. சிம்பிளான செட்டப் தான், பட் மகத்துவமான பிரயோஜனமாக இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாரையர் சொல்லுவார், நம்ம விவசாயி பார்த்தீங்கன்னா சாணியை மட்டும் கொண்டு போய் போடுறாங்க, யூரினை ஓட விட்டுறாங்க, யூரினை தான் அவ்வளோ நல்ல மல்டி நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தென்னை மரத்துக்கெல்லாம் வேரில் நியூட்ரிஷன் கட்டுவாங்க, மல்டி விட்டமின்ஸ் நியூட்ரிஷன்ஸ்லாம் கட்டுவாங்க. அது யூரினில் அதில் அது யூரின் விட்டாலே அதோட தேவைகளை பாதிக்கு பாதி நம்ம குறைச்சிக்கலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் 4 மாட்டில் 200 லிட்டர் யூரின் கிடைக்குது. இந்த யூரின்லாம் கலெக்ட் பண்ணி கொஞ்சம் மேனுவலாக பண்ணிகிட்ருக்கேன். இதை கொஞ்சம் ஆட்டோமேஷன் பண்ணணும். கலெக்ட் பண்ணி கொண்டு போய் அங்கே பேரலில் வச்சு சக்ஷன் பம்ப்லேயோ, அதாவது ஒரு ஃபுட்பால்லையோ கொண்டு போய் கலெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அப்புறம் இன்னொன்று பூஸ்ட் பம்பு வச்சுருக்கணுங்க. ரெண்டு விதத்துலேயும் போயிடும். மீன் அமிலம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் எல்லாமே வடித்து கொண்டு போய் விட்டுறணுங்க. ட்ரிப்பிள் சிலர்லாம் அடப்பு வருது அப்படிலாம் சொல்லுவாங்க. ப்ராப்பராக நீங்கள் ஸ்க்ரீன் போட்டு ஃபில்டர் பண்ணி எண்டு கேப்பில் ப்ராப்பராக ஃப்ளஷ் பண்ணிங்கன்னா 100% அடப்பு வராது. வந்தாலும் அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. பீரியாடிக்கல் மெயின்டெனன்ஸில் அது கொண்டு போய்க்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு வராதுங்க. இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ பண்ணுறோம். இதனால் நம்மளுக்கு என்ன அடிஷ்னலாக என்ன பிரயோஜனம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ப்ராடக்ட்ஸை வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்மளது நேச்சுரலாக பழுத்து விழுகிற காயை எடுத்து சேகரித்து வச்சு அதில் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பச்சைக்கும் அதுக்கும் நியூட்ரிஷன் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும், தரமும் ஜாஸ்தியாக இருக்கும், செல்ஃப் லைஃபும் ஜாஸ்தியாக இருக்கும். எண்ணெய் ஆட்டினீங்கன்னா நம்ம சிலர்லாம் கேட்பாங்க, என்னங்க உங்கள் தேங்காய் எண்ணெய் இவ்வளோ ஒயிட்டாக இருக்குது, என்ன ப்ளீச்சிங் ஏஜென்ட் போடுறேன்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக அது ஒன்றும் கிடையாது. பட் சிலர் சொல்லுவாங்க இயற்கை முறையில் விளைச்சா ப்ரொடக்ஷன் வராது, ஈல்டு வராது. நம்மளுக்கு பாருங்கள், தேங்காய் 535 கிராம் இல்லை 520 கிராம் குறைஞ்சபட்சம் வரும். எந்த அளவுக்கு கரிமத்தை கார்பனை என்ரிச் பண்ணுறீங்களோ நீங்கள் எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா இருக்கலாம். அதுக்கு மெயின் தேவை கால்நடைகள், பசுந்தாள் உரங்கள். பசுந்தாள் உரங்கள் நாங்கள் பரவலாக சீமைக்கொண்டையர் பயிரிட்டிருக்கோம். அது ஒரு கணிசமான வகையில் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. நைட்ரஜன் சோர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். சீமைக்கொண்டைன்னு கிளிர் சரியான்னு சொல்லுவாங்க, அது பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லை நாங்கள் தோப்பில் ஜாதிக்காய் போட்டிருங்காட்டி உழவு ஓட்ட முடியாது. அதனால நாங்கள் பல நவதானியங்களை பயிரிட முடியதில்லை. அப்படி வெறுங்காடாக வச்சுருக்கோம், நவதானியங்களும் பயிரிட்டு அதையும் மல்ச் பண்ணி ஒரு 6 ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டு ஓட்டிகிட்டே இருந்தாங்கன்னா அதுவும் மண்ணுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் உருவாக்கும், உரமாகவும் செயல்படுவது. எல்லாமே இதெல்லாம் ஒரு செயின் ரியாக்ஷனுங்க. இது எதை பிடுங்கினாலும் அந்த செயின் கட் ஆயிடும் கண்டிப்பாக. எல்லாமே வேறு பில்லர்ஸ் மாதிரிங்க. ஒன்று விழுந்தாலும் எல்லாமே பில்டிங் கொலாப்ஸ் ஆயிடும். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும். அதான் இன்டகிரேட்டட் farming, தற்சார்பு விவசாயமுங்க. எப்பவுமே ஒரு பயிரை பயிரிடக்கூடாதுங்க. ஒரு பயிரை பயிரிட்டீங்கன்னா வரவலாக பண்ணிங்கன்னா அதுக்கான நோய் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். பல பயிர் ரொட்டேஷன் கிராப்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரிய பெரிய மல்டி பெர்னியல் கிராப்ஸாக இருந்தாலும் சீசனல் கிராப் வந்து ரொட்டேஷன், கிராப் ரொட்டேஷன் இருக்கணும். பெர்னியல் கிராப்ஸ்க்கு இது மாதிரி நவதானியங்களை போட்டு ஓட்டி வர்றது, சனப்ப தக்க பூண்டு அது மாதிரி பண்ணுறது நல்லதாக இருக்குங்க. அப்புறம் ஜீவாமிர்தம் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சாணி, 5 லிட்டர் யூரின், 1.5லேருந்து 2 கிலோ மாவு போட்டு ஒரு 2 கிலோ கரும்பு சக்கரை போட்டு பண்ணுவாங்க. அதே நான் 500 லிட்டருக்கு பண்ணுவேனுங்க. அதே இது இந்த ப்ரொப்போர்ஷனை அப்படியே 500 லிட்டர் கன்வெர்ட் பண்ணிடுவேன். ஆனால் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் கலக்கி எல்லாம் விட்டுறனுங்களா, அடிஷ்னலாக கொஞ்சம் கரும்பு சக்கரை ஒரு வாரம் ஆகும், ஒரு 5 நாள் அதை தயாரித்து ஜீவாமிர்தம் எனக்கு 500 லிட்டரில் பல்காக கிடைக்குது. பொதுவாக மாட்டை ஷெட்டில் அடைச்சி வச்சு வளர்த்திட்டு இருப்பாங்க. நம்ம மாடு பார்த்தீங்கன்னா கம்மியான அளவு தான், வெறும் 4 மாடு தான் இருக்குது. மேய்ச்சலில் ஓப்பன் மேய்ச்சல் விட்டுருவோம். மேய்ச்சல் விட்னா என்ன பிரச்சனைனா மாடு ஃப்ரீயாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகாதுங்க, சூரிய ஒளி மேலே ஓடும், விட்டமின் டிக்கு குறைவு இருக்காது. இது வெயில் இருக்கிற புல்ல அது சில நியூட்ரிஷன் ஜாஸ்தியாக இருக்கும், அதில் மேய்ஞ்சிக்குதுங்க. மாடும் ஃப்ரீயாக இருக்கும். அங்கங்கே மரங்க இருக்குங்க, அதில் போய் தேவைப்பட்டால் மசாஜ் பண்ணும்போது உரசிக்கும், ஈக்கடி எந்த தொந்தரவு இல்லாமல் ஃப்ரீயாக இது பாட்டு இருக்கும். டெய்லி ஒரு 3 மணி நேரம் மேய்ச்சல் இருக்குங்க. இந்த பால் கொஞ்சம் டேஸ்ட்டும் தரவும் நல்லா இருக்குங்க. மாடும் ஃப்ரீயாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான என்வாயன்மெண்ட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. ஒரு வேலைக்கு 5லேருந்து 6 லிட்டர் கறக்குங்க. அதாவது பீக்கு அது 2-3 மாதத்துக்கு கறக்கும், அப்புறம் அப்படியே குறைஞ்சிருங்க. பட் சந்தைப்படுத்தினா 120 ரூபாய்க்கு பாலை விற்கலாம். 4 லிட்டர் நெய் 2000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குங்க. ஒரு 18லேருந்து 20, 22 லிட்டர் பால் போட்டோம்னா 1 லிட்டர் நெய் கிடைக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொதுவாக மாட்டுக்கு மூக்கணங்கயிறு போட்டு அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும். இது நாங்கள் ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ என்வாயன்மெண்ட்டுங்க. இது நல்லா மக்களோட நல்லா பழகிற இன மாடுங்க இது கிரு மாடுகள். இதில் வர கிடேரி கண்கள் வியாபாரிகள் மக்கள் வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போயிடறாங்க. காலக்கண் வந்து அது ஸ்லாட்டிங் தான் போயிட்டு இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கோசலைக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். விவசாயிகளும் எங்களுக்கு இயற்கை விவசாயம் பண்ணணும், இல்லை எங்களுக்கு ஸ்டட்டிங்க்கு பூச்சிக்காலை வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கேட்டால் நான் ஃப்ரீ அடாப்ஷன்லேயே கொடுத்துட்றோங்க. தாராளமாக விவசாயிகள் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்தனா போதும், எங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாங்கள் கொடுத்துட்றோங்க. இப்போ என்கிட்ட ஒரு காலக்கன்று இருக்குது. பால் ஒரு 4-5 மாதத்தில் அந்த மாடு வத்துனதுக்கப்புறம் அந்த கன்று கொடுக்குற கண்டிஷனில் ரெடியாக இருக்குங்க. எந்த பயிருக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக பாய்ச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தவறு. காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் ரொம்ப முக்கியம். விவசாயிகள் அதை கொஞ்சம் கவனிக்கணும், கருத்தில் கொள்ளணும். நம்ம சீக்கு வர மெயின் காரணமே தண்ணி ஜாஸ்தியாக வர்றதான். எந்த பயிராண்டும் கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலும் இருக்கிறதா நல்லது. நெல்லுக்கு இப்போ அந்த பேட்டர்னில் வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் சில வழிமுறைகளை பின்பற்றணும். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பாரம்பரிய முறையை நம்ம அப்ளை பண்ணணும். அதை அப்ளை பண்ணுறதுக்கு சில மாடர்ன் டைம்ஸ் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணலாம், காஸ்ட் எஃபெக்டிவாக. அவ்வளோதாங்க. நீங்கள் புதுசாக கண்டுபிடிக்கிற பரவாயில்ல, பழசை மீட்டெடுத்து பண்ணாலே எல்லாருமே சந்தோஷமாக நல்ல முறையாக விளைச்சல் இருக்கும்னு நான் நம்புறேங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் வர மெயின் காரணம் அது ஒரு அங்கீகரிப்பு இல்லைங்க. அங்கீகாரம் ஏன் இல்லைன்னா பொருளாதாரம் இல்லை. பொருளாதாரம் எங்கே இருக்குதோ அங்கே அங்கீகாரம் எல்லாமே கிடச்சிரும். அப்போ பொருளாதாரத்தை மீட்டருக்கு என்ன வழியோ அதை பயன்படுத்தினா பின்பற்றினா போதுங்க. இயற்கை விவசாயத்தில் ஆர்வமுள்ள என்ன விவசாய நண்பருக்கு நான் என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட் தானுங்க. எடுத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் இது organic farming வந்துடாதீங்க. நீங்கள் என்ன பேட்டர்னில் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள், கூடவே இதுவும் பண்ணுங்கள். ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு புரியும். அப்போ வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க. ஏன்னா எடுத்தையும் பண்ணிங்கன்னா ஃப்ளாப் ஆயிரும். நீங்கள் எவ்வளோ லேட்டாக ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, ஆரம்பிச்சுட்டு இருந்து பின்னாடி போகாத மாதிரி இருக்கும். வர செட்பேக்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற மைண்ட் செட் வந்ததுக்கப்புறம் பண்ணுங்கள். இப்போ என் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட்லாம் பண்ணிடுறாங்க. ஏன்னா ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் லேபிளிங்லேருந்து எல்லாமே ப்ரொமோஷன்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. அது மாதிரி நம்ம டீமாக சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீட்லேயும் உங்கள் குடும்பத்தில் எல்லாம் சொல்லி புரிய வச்சு அப்புறம் வாங்க. எல்லாரும் அது முழு சம்மதத்தோடு வாங்க. அப்போ தான் கடைசி வரைக்கும் லாங் ரன்னாக போக முடியும். அதில் டயத்தை பார்க்காதீங்க, லேட்டானாலும் பரவாயில்ல, முழு சம்மதத்தோடு வாங்க. இதில் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் எஃபிஷியன்சியோ எக்ஸ்பீரியன்ஸை விட உங்களோட இன்டென்ஷன் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.
The Great KFC Festival. புதிய கோல்ட் பர்கர் மீல் ஃபிளாட் 299 இல். சொக்க தங்கம் செய்கூலி இல்ல.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.